Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா incubatorல பொரிஞ்ச காடை சிக்கு அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பாக்ஸில் தான் incubator செஞ்சேன். என்கிட்ட இருக்கிற சின்ன சேவல் கூட இதில் தான் பொரிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா தர்மோஷாட் வீணாயிடுச்சு. புதுசாக ஒரு தர்மோஷாட்டை வாங்கிட்டு வந்து இந்த பாக்ஸில் இருக்கிறத கழட்டிட்டு இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் ஃபிட் பண்ணி புதுசாக incubator செஞ்சேன். incubator making video கூட நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோட லிங்கை மேலே ஐ பட்டனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா மீல் வாம்ஸுக்கு என்கிட்ட வேறு பாக்ஸ் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த பாக்ஸில் இருக்கிறத எல்லாத்தையும் கழட்டிட்டு திரும்பவும் பழைய பாக்ஸ்லேயே நான் ஃபிட் பண்ணிட்டேன். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் நான் மீல் வாம்ஸை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் மீல் வாம்ஸுக்கு ட்ரேவெல்லாம் நான் வாங்கினேன். சரி ஓகே, உள்ள சிக்கு எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாமா வாங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா காடை முட்டை பொரிஞ்சிருக்கு. நான் ஒரு முட்டை தான் வச்சேன். இந்த ஒரு முட்டையும் பொரிஞ்சு இப்போ சிக்கும் வெளியே வந்திருக்கு. ஒரு முட்டை தான் வச்சேன்ற உள்ள அஞ்சு முட்டை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணு நாளைக்கு முன்னாடி தான் இந்த அஞ்சு காடை முட்டையை நான் incubatorல வச்சேன். பொரியறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அப்புறம் உள்ள ஒரு நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. எட்டு நாளில் இந்த முட்டை பொரிஞ்சிரும். இந்த முட்டைக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையாக இருக்குது. இந்த முட்டை பொரிஞ்சதுக்கப்புறம் நான் இதை பற்றி வீடியோ போடுறேன். incubatorல வந்து பார்த்தீங்கன்னா கோழி முட்டைக்கான டெம்பரேச்சரும் காடை முட்டைக்கான டெம்பரேச்சரும் சேம் தான். எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம சின்ன சேவல் முட்டை வச்சப்ப நான் மணல் கொட்டி வச்சுருந்தேன். இப்போ கோதுமை தவிட கொட்டி வச்சுருக்கேன். தண்ணியை நான் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஃபுல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதே போல் சிக்கு தண்ணியில் உழுவக்கூடாதுன்றதுக்காக டப்பா மேலே நான் வலையை போட்டு வச்சுருக்கேன். அதே போல் ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும், குண்டு பல்பு மாட்டாமல் நைட் பல்பை மாட்டி வச்சுக்கிறியா அப்படின்னு. incubator making வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், பத்து முட்டைக்குள்ளே வைக்கிற மாதிரி incubator செஞ்சேன்னா குண்டு பல்பு வைக்காமல் நைட் பல்பு வைக்கலாம் அப்படின்னு. அதாவது அஞ்சு முட்டை வைக்கிற மாதிரி ஆறு முட்டை வைக்கிற மாதிரி சின்னதாக incubator நம்ம செஞ்சோன்னா குண்டு பல்பு வைக்காமல் தாராளமாக நைட் பல்பு வைக்கலாம். பத்து முட்டைக்கு மேலே வைக்கிற மாதிரி incubator செஞ்சோன்னா கண்டிப்பாக குண்டு பல்பு தான் வைக்கணும். இப்போ நான் கையில் வெள்ளை கலரில் பல்பு காட்டுறேன்ல, இதில் இருந்த பல்பு தான் இடையில பீஸ் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பல்பை கிச்சன்ல இருந்து நான் எடுத்துகிட்டு வந்து தான் இதில் போட்டேன். சின்ன சேவல் முட்டை வச்சப்ப இந்த பல்பை தான் நான் போட்டு வச்சிருந்தேன். முட்டை பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பல்பை நான் கிச்சன்லேயே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் புதுசாக பல்பை வாங்கிட்டு வந்து போட்டேன். கடைசியில் பீஸ் போயிடுச்சு. ஏன் நாலஞ்சு முட்டை வைக்காமல் ஒரே ஒரு காடை முட்டை வச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நாலு தடவை அஞ்சு அஞ்சு காடை முட்டையை incubatorல வச்சேன். நாலு தடவையும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஃபைனலாக ஒரு முட்டை வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு முட்டை வச்சேன். அஞ்சாவது தடவை வச்ச முட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பொரிஞ்சு சிக்கும் வெளியே வந்திருக்கு. ஏன்னா நாலு தடவை வச்ச முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா கரு கூடலை. சொல்லப்போனால் கரு கூடுற தன்மையே இல்லை. அப்புறம் அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அஞ்சாவது தடவை வச்சு பார்ப்போம்னு வச்சு பார்த்தேன். கரு கூட ஆரம்பிச்சது. கரெக்டாக பதினஞ்சு நாள் சென்று நான் என்ன பண்ணேன், இன்னும் ஒரு அஞ்சு காடை முட்டையை வச்சேன். இதில் எத்தனை முட்டை பொரியுதுன்னு பார்ப்போம். நான் ஃபஸ்ட் டைமாக incubatorல காடை முட்டையை வச்சு இப்போ சிக்கை எடுத்திருக்கேன். ஆனால் இந்த காடை சிக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் ஒரு பிரச்சனை இருக்குது. பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். ஒரு காலில் மட்டும் எல்லா விரலும் வளைஞ்சிருக்கும். இதை சரி பண்ண முடியாது. incubatorல பொரிச்சனால இந்த மாதிரி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. கோழிக்கிட்ட முட்டை வச்சு பொரிச்சாலும் இந்த மாதிரி வரும். கோழி குஞ்சும் சரி காடை குஞ்சும் சரி சில டைமில் இந்த மாதிரி சிக்கு பொரியும். இந்த மாதிரி சிக்கு வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பத்திரமா பார்த்துக்கிட்டாலே போதும். முழுசாக வளர்ந்தாலும் கால் இப்படி தான் இருக்கும்.